இன்று சனிக்கிழமை 3/5/2025, விசுவாவசு வருடம், சித்திரை 20ஆம் நாள், நட்சத்திரம் புனர்பூசம், யோகம் சித்த யோகம், ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை, சந்திராஷ்டமம் கேட்டை மற்றும் மூலம். நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மதியம் 12:30 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. இன்றைய சிறப்பு சஷ்டி. valampuri விநாயகர் ஆலயம், கணபதி காலனி, அண்ணாநகர் கிழக்கு, சென்னையின் இன்றைய ஆன்மீக ஜோதிடம். இன்று சனிக்கிழமை, பெருமாள் மற்றும் சனி பகவான் வழிபாட்டிற்கு உகந்த நாள். துளசி மாலை சாற்றி பெருமாளையும் சங்கு புஷ்பம் சாற்றி சனீஸ்வர பகவானையும் வழிபட ஆயுள் ஆரோக்கியம் மேம்படும் என்பது நம்பிக்கை. இன்றைய சிறப்பு இன்று சஷ்டி, அதுவும் வளர்பிறை சஷ்டி. திதிகளில் ஆறாவது திதியாக வருவது சஷ்டி திதி. முருகப்பெருமானுக்கு பொதுவாக மாதந்தோறும் 3 நாட்கள் விரதங்கள் அனுஷ்டிக்கப்படும். முதலாவது வார விரதமான செவ்வாய்க்கிழமை விரதம், இரண்டாவது நட்சத்திர விரதமான கிருத்திகை விரதம், மூன்றாவதாக திதி விரதம் எனப்படும் சஷ்டி விரதம். இந்நாட்களில் விரதம் இருந்து முருகப்பெருமானை மனமுருகி வழிபட தீராத மனக்கஷ்டம், பணக்கஷ்டம், மேலும் இவைகளால் ஏற்படும் உடல் உபாதைகள் போன்றவை படிப்படியாக தீர்ந்து நிம்மதியான வாழ்க்கை பாதையை நோக்கி பயணிப்பதை நீங்கள் உணர முடியும். மேலும் குழந்தை வரம் வேண்டுபவர்கள் வளர்பிறை சஷ்டியில் விரதத்தை துவக்கி முறையாக காலை முதல் மாலை வரை உபவாசம் இருந்து மாலையில் முருகப்பெருமான் படத்திற்கு எதிரில் 6 அகழில் நெய் தீபமேற்றி பால் பழங்களை நெய்வேத்தியம் செய்த பிறகு விரதத்தை முறையாக நிறைவு செய்திட அவர்கள் பிரார்த்தனை விரைவில் நிறைவேறும் என்பதும் நம்பிக்கை. முருகப்பெருமான் வழிபாட்டின் மூலம் காரிய சித்தியடைய நீங்கள் மனமுருக ஜெபிக்க வேண்டிய எளிய மூல மந்திரம் ஓம் நமோ குமாராய நமக. இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக அமைந்திட வாழ்த்துக்கள்.
ஓம் கம் கணபதே நம. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். இன்று சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை அப்படின்னு நம்மளுக்கு வரும்பொழுது பெருமாளினுடைய வழிபாடு, பெருமாள், கிருஷ்ணர், ஐயப்பன், ஆஞ்சநேய சுவாமி, அதே நேரத்தில் சனீஸ்வர பகவான், இவர்களுடைய வழிபாடுகளை நாம் பண்ணிட்டோம். ஆனால் இன்று ஒரு விசேஷம் என்னன்னா ஷஷ்டி, சித்திரை மாதம் வளர்பிறை ஷஷ்டி. இந்த ஷஷ்டி விரதம் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது இந்த ஷஷ்டி விரதம் இருப்பதனுடைய பயன் என்ன அப்படின்னா, வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் அகலும், வயிறில் இருக்கின்ற பிரச்சனைகள் நீங்கும். அதே நேரம் முக்கியமாக பெண்களுக்கு இந்த கர்ப்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நீங்குவதற்கும் இந்த சஷ்டி விரதம் மிக உபயோகரமாக இருக்கும். இதை யார் செய்யணும்னா சஷ்டி திதியில் பிறந்தவர்கள் செய்வதற்காக வேண்டி. ஏன்னா இந்த சஷ்டி திதியில் பிறந்தவர்களுக்குத்தான் வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் வரும். ஜோதிடம்ங்கிற இந்த மகா சமுத்திரத்துல பல விஷயங்கள் இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் சரண்டர் டு காட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சொல்றது ரொம்ப ஈஸி. சரண்டர் ஆயிட்டா போதும். ஆமா, கண்டிப்பா சரண்டர் ஆயிட்டா போதும். எந்த நவகிரகங்களும் யாரும் உங்களை எதுவும் செய்ய மாட்டார்கள். இந்த சரண்டருங்கிற வேர்டுக்கான மீனிங் வந்து ரொம்ப பெருசு, அது ரொம்ப ஆழமானது. அதை புரிந்துகிட்டா நன்மை. இன்றைய தினத்திற்கான ராசி பலனை கேட்போம். மேஷ ராசி நேயர்களே, அறிவுபூர்வமாக சிந்திப்பீர்கள். ஆன்மீக பயணங்கள் ஏற்படும். நல்லவர்களுடைய தொடர்பு கிடைக்கும். ரிஷபராசி நேயர்களே, தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் உண்டு. உங்களுடைய தொழிலாளர்கள், உங்களுக்கு கீழ் வேலை செய்யக்கூடிய நபர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். பயணத்தினால் பலன் பெறுவீர்கள். மிதுன ராசி நேயர்களே, தொட்டது துலங்கக்கூடிய நாள். வெற்றி செய்திகள் உங்களை வந்து சேரும். வீண் விதண்டாவாதங்களை விட்டு விடுவது குடும்பத்திற்கு நல்லது. கடகராசி நேயர்களே, கண்ணியமாக சில செயல்களை செய்வீர்கள். உங்களுடைய செயல்கள் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்களை புரிந்து நடந்து கொள்வார்கள். சிம்மராசி நேயர்களே, வேண்டி விரும்பி சில காரியங்களை செய்வீர்கள். உணவு விஷயத்தில் கொஞ்சம் கட்டுப்பாடு தேவை. வயிறு சம்பந்தப்பட்ட இடங்களில் பிரச்சனைகள் எழலாம். கன்னிராசி நேயர்களே, குடும்பத்தில் மேன்மையுண்டு. குடும்பத்தினுடைய முன்னேற்றம் கிடைக்கும். திருமணம் போன்ற விஷயங்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். துளாராசி நேயர்களே, கூட்டு தொழிலில் லாபம் உண்டு. செய்தொழில் செய்பவர்களுக்கு நன்மைகள். அதே நேரத்தில் இந்த கணக்கு எழுதுறவர்கள், அடுத்தவர்களுக்கு பாடம் எடுப்பவர்கள், குரு முகமாக இருப்பவர்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய தினம். விருச்சிக ராசி நேயர்களே, உங்கள் கை ஓங்கி இருக்கக்கூடிய தினம். வேலை செய்கின்ற இடத்தில் உயரதிகாரிகள் உங்கள் சொல்லுக்கு செவி கொடுப்பார்கள். மேன் மக்களை கண்டு மகிழக்கூடிய நாள். தனுசு ராசி நேயர்களே, அயனசயன போகம், அயனசயன சுகம் உங்களுக்கு கிடைக்கும். குடும்ப முன்னேற்றம் உண்டு. தொழில் ரீதியான சில மாறுதல்கள் ஏற்படும். மகர ராசி நேயர்களே, தந்தை வழி சொத்துக்கள் லாபத்தை கொடுக்கும். அதே நேரத்தில் உங்களுடைய கம்யூனிகேஷன், பேசும் திறன் அல்லது செயல் திறன் மாறுபடும். கும்பராசி நேயர்களே, அனைவரையும் கவரக்கூடிய வகையில் இன்று சில காரியங்களை செய்வீர்கள். உற்ற நண்பர்களுடைய உதவி கிடைக்கும். கணவன் மனைவியிடையே இருந்த பிணக்குகள் நீங்கும். மீனராசி நேயர்களே, லாபங்கள் அதிகரிப்பதற்கான திட்டங்களை தீட்டுவர்கள். எதிராளிகளை புரிந்து கொள்வது சிரமமாக இருக்கும். கணவன் மனைவியிடையே சிறிய சிறிய பூசல்கள் உண்டு. குடும்பத்தில் அமைதியை நீங்கள் நிலைநாட்ட வேண்டும். இந்த நாள் ஒரு இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இந்த சேனல் பிடித்திருந்தால் உடனே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.